இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மட்டன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து இதெல்லாம் முதல்ல வந்து ஃப்ரை பண்ணி அரைக்கணும். அதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், ஒரு நாலு அஞ்சு கிராம்பு, கொஞ்சோண்டு கடல் பாசி, கொஞ்சம் பட்டை. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு தேங்காய் பல் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து வறுத்து அரைச்சி அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்துட்டு வந்து இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டும் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டும் சேர்த்தும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த மிளகு சீரகம் எல்லாமே அது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த எடுத்து வச்சுருக்க தேங்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து வெங்காயம் தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே வந்து நீங்கள் ஒரு அஞ்சு பல் பூண்டு அப்புறம் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு பதில் வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டாவும் தனியாக சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பேஸ்ட்டாகவே இருந்தது, நான் அதனால் பேஸ்ட்டு சேர்க்குறேன். அடுத்தது வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு இருபது முப்பது சின்ன வெங்காயம் எடுத்து அதை பொடியாக கட் பண்ணுறேன். கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, அதனால சாப்பரில் போட்டு கட் பண்ண போகிறேன். மசாலா வதக்கி வச்சுருக்கிறது வந்து ஆற வச்சுருக்கோம். ஆற வைக்கிறதுக்குள்ளே நம்ம வதக்கி ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சோண்டு வெங்காயம் சாப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ குழம்புக்கு வதக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம் எண்ணெயில். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நாலு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு, தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த மட்டன் வந்து ஒரு கிலோ மட்டனு ஏற்கனவே வந்து குக்கரில் ஏழு விசில் எடுத்து அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு ரெட் சில்லி பவுடரு, கொஞ்சம் கரம் மசாலா, உப்பு சேர்த்து ஏழு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியோடு சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் திக்காக இருக்குது ரொம்ப. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. எல் ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் லேசாக வதக்கிட்டு இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சோண்டு கரம் மசாலா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்தோன்னே லேசாக அடி பிடிக்குது பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அதிலே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து லேசாக தண்ணி சேர்த்துக்கிறேன் கூட, இல்லைன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து மசாலா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஒரு ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும், அதனால் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வேக வச்சுருக்க மட்டனை அந்த தண்ணியோட இதில் கூட சேர்த்துக்கலாம்.
நீங்கள் ஏழு விசில்ன்றது ஒரு சிலர் எட்டு ஒம்பது விசில் கூட வைக்கலாம். கறியை பொறுத்து கொஞ்சம் ஒரு சில டைம் வேகிறது வந்து மாறும். நான் ஏழு விசில் வச்சேன், அதுவே கரெக்டாக இருந்தது இன்றைக்கி. கறி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். உப்பு இப்போது தண்ணிலாம் சேர்த்துட்டு உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக்காக விட்டுருங்க. மூடி வச்சு வேக வச்சுருங்க. இந்த பக்கம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். Chicken sixty five fry fry பண்ணலான்னு சொல்லிட்டு ஆயில் ஹீட் ஆயிடுச்சு.
வழக்கம் போல்
வழக்கம் போல் chicken sixty five.
Chicken sixty five இல்லைன்னா சண்டே போக மாட்டேங்குது.
ஆமாம், அதுவும் என் சின்ன பையனுக்கு சுத்தமாக டைம் போகாது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா ரொம்ப கவலையாயிடுவார். குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாமா? வாங்க. ம் நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே வந்துருச்சு. கறி உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம லஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரான மட்டன் குழம்பு இதுதான் நம்ம வீட்டு லஞ்ச் மெனு இன்னைக்கு. ஸோ இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் அதுக்காக நம்ம சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோ பார்க்க முடியும். தண்ணி குடிச்சிக்கிறேன், டைம் ஆயிடுச்சு, ஒன்றரை மணி.
உருளை எப்படிம்மா?
ம்
உருளை எப்படிம்மா?
நீங்கள் உருளைன்னா உருளுங்க, இல்லை சொல்லுங்க.
எப்படி என்ன உருளாமா?
எப்படி வேணா உருளலாம், உருளுன்னா எப்படி வேணா உருளலாம்.
மட்டன் பிரியாணி போட முடியாததுனால மட்டன் குழம்பு செய்கிறோம். என்ன நடுவில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்.
இது வந்து கூழ் கொடுத்துருக்காங்க பக்கத்து வீட்டிலேருந்து. அதனால கூழ் கருவாட்டு குழம்பு. நமக்கும் பசிக்கும்ல, கொஞ்சோண்டு கூழ் குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கூழ் ஒரு பக்கம் ரெடி பண்ணின்னு இருக்கேன். கருவாட்டு குழம்பு கூழ்.